விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீடான கடக ராசிக்குள்ள நுழைந்த பிறகு என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படின்னா, நம்முடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விருச்சிக ராசியவே குரு பகவான் பார்க்கார். அப்போ உங்களை அவர் பார்க்கறதுனால குரு பார்வை கிடைச்சிருச்சுங்க. ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி எங்கடா இருக்கு, எப்படா கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்க பார்த்தீங்களா? அந்த வருத்தங்கள் கவலைகள் நீங்கி உங்களுடைய முழு இயக்கமும் இயங்குவதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் உண்டாக போகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க ஒரு 6 மாத காலமாக ஒரு மனசுக்குள்ளே போட்டு ஒரு விஷயத்தை உள்ளே போட்டு கஷ்டப்பட்டுக்கிறீங்க. இதை செஞ்சிட்டோமே, இதை செய்யலையே அப்படின்னு ரெண்டு விதத்திலையும் யோசிக்க வேண்டிய சூழ்நிலை, என்னடா பண்ண வேண்டிய பண்ணி சமாளிப்போங்கிற சிந்தனை இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுவும் நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்களில் யாரெல்லாம் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட உண்மையாகவே ஒரு மாத காலமாக ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன். இந்த ஒரு மாதம் கிட்டத்தட்ட நம்மளுடைய சனி பகவான் வக்கரமாகி அமர்ந்த காலகட்டத்திலிருந்து ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன், ரொம்ப ரொம்ப போராட்டம், எதையும் ஒரு விஷயத்தை யூகிக்க முடியல அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இயங்குச்சு. ஆனால் அந்த இயக்கம் இனிமேல் கவலை இல்லை, நல்ல மாற்றம் உண்டு. அதே போல் விருச்சிக ராசியில் யாரெல்லாம் தங்க நகைகள், வைர நெக்லஸ், ஆடை ஆபரணங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதற்கான ஒரு பொற்காலம், அதற்கான செயல்பாடுகள் கிரக அமைப்பு ரீதியாக சாதகமாக இருக்கின்றன. அதாவது குரு பகவான் உங்களுடைய ராசியை மட்டும் பார்க்காரு இல்லை, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீடான மகர ராசியை பார்க்கார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீடான மீன ராசியை பார்க்கார். அப்போ உங்களுடைய முயற்சிகள் சரியாக செயல்படுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். ரொம்ப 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 போராடி பார்த்தேன், ரொம்ப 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 கஷ்டப்பட்டுட்டேன். இந்த உலகத்தில் விருச்சிக ராசிக்காரங்க மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே இல்லை அப்படின்னு நீங்கள் கமாண்ட்ஸ் கொடுக்குற அளவுக்கு நீங்கள் போராட்டம் பட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு மன அழுத்தம் இருந்திருக்கும். நீங்கள் எதை என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. நீங்கள் உண்மையாக இருப்பீங்க, உயிருக்கு உயிராக இருப்பீங்க, பாசமாக இருந்திருப்பீங்க, நேர்மையாக கூட இருந்திருப்பீங்க. உங்களுடைய கம்பெனியில், உங்களுடைய பேங்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நீங்கள் உண்மையாக வேலை பார்த்துருப்பீங்க. ஆனால் உண்மைக்கு எங்கே மதிப்பு அப்படிங்கிற வார்த்தைக்கு ஏற்றவாறு உங்களுக்கு அதற்கான அங்கீகாரமும் கிடைக்கல, அதற்கான ஒரு மதிப்பும் கிடைக்கல. அப்போ இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் வராதா? எனக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படுகின்ற சிறு சிறு பாதிப்புலேருந்து ஒரு நிம்மதியான பெருமூச்சு வராதா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா, உறுதியாக குரு பகவானுடைய பார்வையின் மூலமாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் மாற்றம் உண்டு.
உங்களுடைய மன மகிழ்ச்சிகள் உறுதியாக உண்டு. போராட்டத்திலிருந்து ஒரு விடிவு காலம் உண்டு. அதே போல் விருச்சிக ராசியில் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறீர்களோ அத்தனை விதமான உண்மையான நபர்களுக்கு, திருமணம் முடித்த நம்முடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் காத்திருக்கிறது. உங்களுடைய வேண்டுதல் இறை அருளுக்கு கிடைச்சது, அது குரு பகவான் மூலமாக கொடுக்கப்படுகிறது என்பது உண்மை. அப்போ குழந்தைகள் என்னுடைய பேச்சை கேட்கவே மாட்டேங்காங்க. நான் விருச்சிக ராசியில் பிறந்திருக்கேன், என் குழந்தை என்னை மதிக்குமா, என் மேலே பாசம் காட்டுமா, இப்போ உள்ள காலகட்டங்கள் என்னை ரொம்ப டிப்ரெஷன் பண்ணுதே, நான் என்ன பண்ண தெரியல அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா உறுதியாக உங்களுடைய குழந்தை உங்களுடைய பேச்சையும் உங்களுடைய செயல்பாடையும் மதித்து நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் இரண்டாவது திருமணம் முடிக்கணும்னு சொல்லி காத்திருக்கீங்களோ, ஃபஸ்ட்டு மேரேஜ் முடிச்சிட்டேன், ஆனால் திருமண வாழ்க்கையில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ரெண்டாவது மேரேஜாக முடித்தாவது நல்லா இருக்குமா, இரண்டாவது திருமணம் முடித்தாவது வெற்றி வருமா வாழ்க்கையில் அப்படின்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற அத்தனை விதமான நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களில் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த வெற்றி உண்டு. இரண்டாவது திருமணத்துக்கான பாக்கியம் கிரக ரீதியாக உண்டு. ஆனால் அதனுடைய தன்மை, அதனுடைய செயல்பாடு முழுமையாக இருக்கா அப்படின்னா உறுதியாக உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணணும். அப்போ சுய ஜாதகமும் வலுவாக இருந்தால், நடக்கிற தசாபுத்தியும் வலுவாக இருந்தால், இந்த கோச்சார கிரகங்கள் அப்படியே உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை, ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.